அனைவருக்கும் வணக்கம். நான் ரெண்டாவது ஸ்டோரி சொல்ல போகிறேன். ஆஸ்துமா எப்படி வந்ததுன்னு கேளுங்க. பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் தண்ணி இல்லை. ஒரு மைல், எங்கள் அப்பா விவசாயி தான். ஒரு மைல் போய் தான் கொண்டு வரணும். நாங்கள் குடியிருந்தது வேறு பக்கம், தண்ணிக்கு வேறு பக்கம் தோட்டத்தில் போய் கொண்டு வரணும். அப்படி சைக்கிள் போட்டு போட்டு கொண்டு வந்துட்டு இருந்தோம். சரி போர் ஓட்டிக்கலாம், ஒன்று எவ்வளோ நாளைக்கு தான் இப்படி தண்ணி சுமக்கிறதுன்னு போர் ஒன்று ஓட்டினோம். சித்தப்பாவும் நாங்களும் சேர்ந்து போர் ஒன்று ஓட்டினோம். போர் ஓட்டி மோட்டரெல்லாம் மாட்டி தண்ணி எடுத்துட்டாங்க. தண்ணி எடுத்துவிட்டது என்னை கொண்டு விநாயகர் ஊற்றி, எல்லா அந்த கு ரெண்டு குடும்பத்திலும் நான் தான் மூத்த பொண்ணு. அதனால் நீ கொண்டு இது விநாயகர் ஊற்றிட்டு வான்னு செம்பு சொம்பில் பிடிச்சி கொடுத்துட்டாங்க. கொண்டு ஊற்றிட்டு வான்னு ஒரு கிலோமீட்டர் போகணும் விநாயகர் கோயிலுக்கு. நான் பார்த்தீங்கன்னா போக போக குடிச்சிட்டே போனேன். குடிச்சிட்டு போய் விநாயகர் ஊற்றிட்டு வந்தது தான் வந்ததே படுத்ததை.